கூட்டணிக்கு ஒத்துக்கல. அரசியல் பேசுவதற்கே, ரெண்டு கட்சி சார்பா அரசியல் பேசுவதற்கே பொங்கலுக்கு அப்புறம் பாத்துக்கலான்ட்டாரு. இதுல எங்க ஒத்துக்கிட்டாரு கூட்டணி வரப்போகுதுன்னு சொல்றது? அதுல இப்ப எடப்பாடி பழனிசாமி தவிப்பு எனக்கு புரியுது. அவருக்கு வந்து இன்னொரு அஞ்சு வருஷம் திமுக ஆட்சி அப்படின்னு சொன்னா அநேகமா அந்த கட்சியே காலியாக்கிடுவாங்க திமுக காரங்க. ரெண்டாவது, அந்த கட்சியும் எடப்பாடி கையில இருக்காது, அது செங்கோட்டையனுக்கோ வேற யாருக்கோ ஓபிஎஸ்க்கோ போயிடும். இந்த கட்சி வந்து தலைமையே அவருக்கு இல்லாத போயிடும். அதனால அவருக்கு தெரியும் அடுத்த முறை திமுக ஜெயிக்க கூடாது, இதுதான் அவருடைய நோக்கம். அவருக்கு என்னன்னா தான் திரும்ப ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. ஆசைப்படுறதுல தப்பு கிடையாது. ஆனா ஈஸி பிராக்டிக்கல்னு பார்க்கணும். இன்னைக்கு வந்து விஜயை விட அதிமுகவுக்கு தான் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டியது ரொம்ப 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 தேவை.